அக்டோபர் மந்த் வந்து ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சா? ஓ, இந்த மந்த் எப்படி போகும், இதுக்கு முன்னாடி எப்படி போச்சு, இதுக்கப்புறம் நமக்கு வெற்றியா, என்னெல்லாம் நடக்க போகுது, நம்மளுடைய டேரோ நமக்கு என்ன சொல்ல போறாங்க, வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுக்குற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். வணக்கம். இந்த மாசம் டேரோ கார்ட்ஸ் பாத்தீங்க அப்படின்னா அக்டோபர் மந்த்துக்கான எல்லாருக்குமே உண்டான பொதுவான பலன் கண்டிப்பா வந்து பொருந்தும். மந்த் பாத்தீங்க அப்படின்னா எல்லாருமே நிதானமா இருக்க வேண்டிய ஒரு மந்த் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புதுசா எந்த ஒரு விஷயத்தை நம்ம பண்றதுக்கு முன்னாடியும் பல தடவை யோசிச்சு ஒரு முடிவு எடுங்க. இதுக்கு முன்னாடி நிறைய ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள், நிறைய விஷயங்கள், மேடு பள்ளங்கள் வந்து லைஃப்ல வந்து நம்ம வந்து அனுபவிச்சுட்டே வந்திருப்போம். நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சிருப்போம், நிறைய நிறைய தோல்விகளை கூட அனுபவிச்சிருப்போம், வேலையில பிரச்சனை, அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து கடந்து வந்திருப்போம். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற மனசு இருக்கும் பொழுது உடனே வந்து நம்ம எந்த ஒரு புது முடிவுமே எடுக்கக்கூடாது. அதுதான் வந்து டேரோ வந்து நம்மள பொறுமையா இருங்க, நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளுடைய அஸ்ட்ராலஜியும் இதுல எப்படி ஒத்து போகுது அந்த கணிதப்படியும் நம்ம வந்து சொல்லுவோம் இல்லையா? அதுபடி பாத்தீங்க அப்படின்னா நவம்பர்ல இருந்து ஒரு பெயர்ச்சி நிகழ்கின்றதுனால நமக்கு கண்டிப்பா இந்த அக்டோபர் மந்த்ல ஒரு பொறுமை தேவை. இந்த பொறுமை, அதாவது பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படிங்கிறது போல கண்டிப்பா நீங்க அனுபவிச்ச ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாமே வந்து சரியாகி நல்ல ஒரு நிலைக்கு நீங்க வந்து வருவீங்க. உங்களுக்கு திருமண தடை, குழந்தை பாக்கிய தடை ஏற்பட்டிருந்தா கூட அந்த தடைகளும் வந்து விலகும். அதுக்குமே இந்த ஒன் மந்த் நீங்க பொறுமையா உங்களுடைய பிரார்த்தனைகளை வந்து வைங்க. இந்த பிரபஞ்சம் நீங்க கேட்டுட்டு இருக்கிறத கண்டிப்பா கொடுக்கும். உங்களுடைய பொறுமைக்கான மந்த் தான் இந்த மந்த். அந்த நேரத்தை கண்டிப்பா நிறைய மெடிடேஷன்ஸு, உங்களுக்கு தெரிஞ்ச டிவோஷ்னல்ல, அதாவது நம்ம ஓம் சாண்டிங் போட்டுட்டு நூத்தி எட்டு முறை கேட்டுக்கிட்டு இருந்தா கூட நம்மளுடைய மைண்ட் வந்து நல்ல ஒரு க்ளோயிங்லா இருக்கும். அமைதி நிலையில நம்ம கேட்கும் பொழுது, நம்மளுடைய சப்கான்சியஸ் நம்மளை வாழ்த்தும் பொழுது, எதெல்லாம் நீங்க கேட்டுட்டு இருக்கீங்களோ அது எல்லா என்ன அலைகளும் நம்மளுடைய வெற்றிக்கான படிகளாக தான் இருக்கும். நம்மளுடைய நிறைய வீடியோஸ்ல போட்டிருப்போம், பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க, கேட்கறது வந்து கண்டிப்பா கிடைக்கும், தட்டுங்கள் திறக்கப்படும், அழுவுற பிள்ளைக்கு தான் வந்து பால் கிடைக்கும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் படிச்சிருப்போம். கண்டிப்பா இந்த பிரபஞ்சத்துல இல்லாதது எதுவுமே இல்லை. அதனால உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கறத நீங்க சரியா முடிவு பண்ணி கண்டிப்பா கேளுங்க. Thanks to universe அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்க. இந்த யூனிவர்ஸ்க்கு வந்து மனசார நன்றி சொல்லுங்க. அடுத்து வர எல்லா பாதைகளும் வெற்றி பாதையா அமையும். கண்டிப்பா நெக்ஸ்ட் மந்த் சந்திக்கலாம். உங்களுக்கு இந்த டேரோ அண்ட் ஏஞ்சல் ரீடிங் பர்சனலைஸாக கார்டு கேட்கணும் அப்படின்னா ஸ்க்ரோல் ஆகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கான அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நம்மளுடைய வாழ்க்கை நம்மளை தாண்டி ஒரு சக்தியில வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அது எல்லாமே ஒரு பாசிட்டிவ் வைப்ஸாக இருக்கிறதுக்கு காரணம் நம்மளுடைய எண்ண அலைகளே. அந்த எண்ண அலைகளை என்னைக்கும் அமைதியாகவும் நேர்மறை எண்ணங்களோடும் நம்ம வந்து வாழ்க்கையை கற்றுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வெற்றி பாதையை நம்மளால் அடைய முடியும். நன்றி. எல்லா புகழும் இறைவனுக்கே.